சாய்ராம். பிறப்பிறப்பே இனி எனக்கு வேண்டாம், போ போ போ. பந்தமும் பற்றும் எனக்கு வேண்டாம், போ போ போ. ஆசை கோபம் எனக்கு வேண்டாம், போ போ போ. விருப்பு வெறுப்பும் எனக்கு வேண்டாம், போ போ போ. பிறப்பிறப்பே இனி எனக்கு வேண்டாம், போ போ போ. பந்தமும் பற்றும் எனக்கு வேண்டாம், போ போ போ. அகங்காரம் அஞ்ஞானம் என்றும் வேண்டாம், போ போ போ. மோகமும் லோபமும் எப்பவும் வேண்டாம், போ போ போ. அகங்காரம் அஞ்ஞானம் என்றும் வேண்டாம், போ போ போ. மோகமும் லோபமும் எப்பவும் வேண்டாம், போ போ போ. சண்டை சச்சரவு எதற்கும் வேண்டாம், போ போ போ. அண்டை அயலாருடன் முரண்டு வேண்டாம், போ போ போ. சண்டை சச்சரவு எதற்கும் வேண்டாம், போ போ போ. அண்டை அயலாரிடம் முரண்டு வேண்டாம், போ போ போ. பிறப்பிறப்பே இனி எனக்கு வேண்டாம், போ போ போ. பந்தமும் பற்றும் எனக்கு வேண்டாம், போ போ போ. அரட்டையும் அசத் சங்கமும் முற்றும் வேண்டாம், போ போ போ. மனம் அங்கும் இங்கும் அலைய வேண்டாம், போ போ போ. அரட்டையும் அசத் சங்கமும் முற்றும் வேண்டாம், போ போ போ. மனம் அங்கும் இங்கும் அலைய வேண்டாம், போ போ போ. பக்தியும் ஞானமும் எவர்க்கும் வேண்டும், வா வா வா. நல்புத்தியும் சாந்தியும் அவர்க்கு வேண்டும், வா வா வா. பக்தியும் ஞானமும் எவர்க்கும் வேண்டும், வா வா வா. நல்புத்தியும் சாந்தியும் அவர்க்கு வேண்டும், வா வா வா. எல்லாமே நலமாய் வாழ வேண்டும், நலமே வா வா வா. கடவுள் அருள் அதற்கு வேண்டும், அருளே வா வா வா. எல்லாம் நலமாய் வாழ வேண்டும், நலமே வா வா வா.
கடவுள் அருள் அதற்கு வேண்டும் அருளே வா வா வா. பிறப்பிறப்பே இனி எனக்கு வேண்டாம் போ போ போ. பந்தமும் பற்றும் எனக்கு வேண்டாம் போ போ போ. ஆசை கோபம் எனக்கு வேண்டாம் போ போ போ. விருப்பு வெறுப்பும் எனக்கு வேண்டாம் போ போ போ. பிறப்பிறப்பே இனி எனக்கு வேண்டாம் போ போ போ. பந்தமும் பற்றும் எனக்கு வேண்டாம் போ போ போ.